மாதிரி முதுகு பகுதியில், கண்ணுக்கு தெரியாத பிற்பகுதியில், முதுகில் இந்த ரெண்டு ரக்க எலும்புக்கு நடுவில் இருந்தாலும் சரி, நடு முதுகில் இருந்தாலும் உயர்ந்த புகழை அடையக்கூடியவங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? இது ஒன்று சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் தொடைப்பகுதி, நம்மளுக்கு இடது பக்க தொடைப்பகுதியில் மச்சம் இருக்குது அப்படின்னா வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகளை சந்தித்து பெரிய ஆள் ஆகக்கூடியவங்க. பிறக்கும்போது நீ ஏழ்மையில் பிறந்தாலும் சரி, இல்லை ஒரு வசதியான வீட்டில் பிறந்தாலும் ஒரு காலகட்டம் இருக்கும் நீ பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணுவ.
ம்.
பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணுவேன், அப்டக்கிள்ஸ் நிறைய இருக்கும். அந்த பிரச்சனைகளை ஓவர் கம் பண்ணி, அப்டக்கிள்ஸை ஓவர் கம் பண்ணி வாழ்க்கையில் கண்டிப்பாக ஜெயிப்பேன். இதே வலது பக்க தொடையில் வந்து மச்சம் இருக்குது அப்படின்னா பிரச்சனைகள் நிறைய வருது வரல, அப்படி வந்தாலும் சரி வராட்டியும் சரி, நான் பிடிச்ச முயலுக்கு மூணே கால் அப்படின்னு வாழக்கூடியவங்க. கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா ஆற்றல் ஜாஸ்தி இருக்கும். அந்த ஆற்றல் ஜாஸ்தி இருக்கிறதுனால நானுன்ற அகந்தையும் இருக்கும்.
ஓகே.
பேசும்போது அடமண்ட்டாக பேசுவாங்க, யாருக்கும் அடங்க மாட்டாங்க, அடங்க மறுப்பது அப்படின்றது சொல்கிறது உண்டுமா.
ம்.
சரிங்களா?